கடலூர் மாவட்டத்தின் புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார்கோவில் சட்டப்பேரவை தொகுதிகளுடன் அரியலூர் மாவட்டத்தின் அரியலூர், ஜெயங்கொண்டம் தொகுதிகளையும் பெரம்பலூர் மாவட்டத்தின் குன்னம் தொகுதியையும் இணைத்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட தொகுதி சிதம்பரம். தமிழகத்தில் நீண்ட காலமாக தனி தொகுதியாக இருக்கும் தொகுதிகளில் சிதம்பரமும் ஒன்று. இந்த தொகுதியில் இடம்பெற்றிருந்த சட்டப்பேரவை தொகுதிகள் பலவும் தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு இடம்பெயர்ந்துள்ளன. ஸ்ரீ நடராஜர் கோவில், கங்கை கொண்ட சோழபுரம், ஏலாக்குறிச்சி அடைக்கலாம்மன் ஆலயம், பிச்சாவரம் சுற்றுலா மையம், வீராணம் ஏரி, அண்ணாமலை பல்கலைக்கழகம் என்று புகழ்பெற்ற இடங்களை கொண்டது இதன் தனி சிறப்பு. நெல், கரும்பு, முந்திரி, சோளம், பருத்தி, மிளகாய் ஆகிய பயிர்கள் அதிக அளவில் விளைவிக்கும் விவசாயத்தை மட்டுமே நம்பியிருக்கும் தொகுதி இது. இங்கு இருக்கும் சிமெண்ட் தொழிற்சாலைகள் காரணமாக மக்கள் தொடர்ந்து அவதிக்குள்ளாகி வருவது நீண்டகால பிரச்சனையாக உள்ளது. இதை தவிர பிரதான தொழிற்சாலைகள் எதுவும் இந்த தொகுதியில் இல்லை. கூட்டணி கட்சிகளின் பலத்துடன் மூன்று முறை காங்கிரஸ் இங்கு வென்றுள்ளது. திமுக, அதிமுகவை விட பாமக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்கு இங்கு வாக்கு வங்கி அதிகம். சிதம்பரம் தொகுதியில் ஏற்கனவே நான்கு முறை போட்டியிட்ட விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். காங்கிரசின் வள்ளல் பெருமான், பாமகவின் தலித் ஏழுமலை பொன்னுசாமி ஆகியோரும் எம்பியாக தேர்வு செய்யப்பட்ட தொகுதி சிதம்பரம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதியில் இடம்பெற்றுள்ள சட்டப்பேரவை தொகுதிகள் என்று பார்த்தால் சிதம்பரம், காட்டுமன்னார்கோவில், புவனகிரி, அரியலூர், ஜெயங்கொண்டம் மற்றும் குன்னம். சிதம்பரம் தொகுதியுடைய ஆண் வாக்காளர்களின் எண்ணிக்கை ஏழு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று, பெண் வாக்காளர்கள் எண்ணிக்கை ஏழு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி இருநூற்று ஆறு, மூன்றாம் பாலினத்தவர் எண்பத்தி ஆறு என மொத்தம் பதினைந்து லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து வாக்காளர்கள் இருக்கின்றனர். இந்த தொகுதியில் காங்கிரஸ், திமுக, பாமக ஆகிய கட்சிகள் தலா மூன்று முறையும் அதிமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் தலா இரண்டு முறையும் வெற்றி பெற்றுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதியில் கடந்த தேர்தலை பொறுத்தவரையில் விசிகா தொல் திருமாவளவன் ஐந்து லட்சத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். அதிமுகவைச் சேர்ந்த சந்திரசேகர் நான்கு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி பத்து வாக்குகளை பெற்று மூன்றாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். அமமுகவின் இளவரசன் அறுபத்தி இரண்டாயிரம் வாக்குகளையும் நாம் தமிழரின் சிவஜோதி முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகளையும் பெற்றனர். இந்த தேர்தலில் இந்த தொகுதியுடைய முக்கிய வேட்பாளர்கள் என்று பார்த்தால் திமுக சார்பாக தொல் திருமாவளவன், அதிமுக சார்பாக சந்திரகாசன், பாஜக சார்பாக கார்த்தியாயினி, நாம் தமிழர் கட்சி சார்பாக ரா ஜான்சி ராணி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாமகவுடைய வாக்கு வங்கி ஒரு பெரிய பலமாக பார்க்கப்பட்டாலும் பாமக பாஜக கூட கூட்டணி வச்சது இங்கே நிறைய பேருக்கு பிடிக்கல. அதோட கடந்த தேர்தல் நிலவரம், தற்பொழுதைய கள நிலவரம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது விசிகா திருமாவளவன் ஒரு அஞ்சு டு பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு ரிசல்ட் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம்.